திருப்பூரில் மதுரையில் நடக்கும் முருகர் பக்தர் மாநாடு வெற்றி பெற நீர்மோர் பந்தல் துவங்கப்பட்டது. திருப்பூரில் வெயில் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள், அரசியல் கட்சியினர் நீர்மோர் பந்தல் மற்றும் பழங்கள், பழச்சாறுகள் பொதுமக்களுக்கு விநியோகித்து வரும் நிலையில் இன்று திருப்பூரில் இந்து முன்னணி சார்பில் மதுரையில் நடக்கும் முருக பக்தர் மாநாடு வெற்றி அடைய வேண்டி திருப்பூர் வெள்ளியங்காடு பகுதியில் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு முன்னிட்டு நீர்மோர் பந்தல் மற்றும் பல வகைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் இந்து முன்னணி மாநில நிர்வாகக் குழு கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். அவர்களுடன் துணைத் தலைவர் வேலுச்சாமி, தெற்கு நகர பொதுச் செயலாளர் வீரலட்சுமி ஜெகன் மற்றும் நகர பொறுப்பாளர்கள் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் விசுவாச புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நிறைய பேர் தமிழ் புத்தாண்டுன்னு நினைச்சுக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு சொல்றாங்க. பொதுவா அப்படி சொல்ல வேண்டியதில்லை. புத்தாண்டுன்னு சொன்னோம்னா இந்து மதத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இன்னைக்கு இந்தியா பூரா கூட புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. தமிழ் புத்தாண்டுன்னு சொல்ல வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, ஒரு வீட்டுல ஒரு அம்மா இருந்தாங்கன்னு சொன்னா, மூணு பசங்க இருந்தாங்கன்னா அவங்க அம்மான்னு தனித்தனியா பிரிச்சு சொல்றது இல்லை, அம்மான்னு தான் சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த புத்தாண்டும் கூட நம்ம புத்தாண்டுன்னு சொன்னா போதும். வரக்கூடிய ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில மிகப்பெரிய முருக பக்தர் மாநாடு நடக்குது. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முருக பக்தர்களை ஒன்றிணைக்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த விசேஷமான நிகழ்ச்சிக்கு ஐந்து லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு காண கண்கோடி வேணும். தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்க போறதில்லை. அதே அதை முன்னிட்டு பல இடங்களில் இன்னைக்கு நீர்மோர் பந்தல் திறப்பு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு இங்க தெற்கு நகர்ல வெள்ளியங்காடு பகுதியில இன்னைக்கு நீர்மோர் பந்தல் திறந்து பழங்கள் நிறைய பக்தர்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு வெயில் காலத்துல நிறைய கோடை தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால நீர்மோர் கொடுத்து உடலுக்கு நல்லது, இது விழிப்புணர்வு ஊட்டி பழங்கள் கொடுக்குறோம். நன்றி.